ஏழை எளிய மக்களை பாதிப்பிற்கு உள்ளாக்கும் மின் கட்டண உயர்வை அறிவித்த தமிழ்நாடு அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி தமிழ்நாடு மின் வாரியம் கடந்த வாரம் அறிவித்தது. மின்சார கட்டண உயர்வை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்சியினர் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக சார்பில் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மின் கட்டண உயர்வை கண்டித்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மின் கட்டண உயர்வுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள் பயன்பாடு, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றுக்கும் எதிராகவும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.